அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்திலேயும் நாம் என்ன செய்கின்றோம் என்பதை பேணுதலாக யோசித்து செய்ய வேண்டும். ஹசனுல் பஸ்ரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவார்கள், மா தரப்து பி பஸரி, என்னுடைய நான் என்னுடைய பார்வையால் நான் எதையும் பார்க்க மாட்டேன். வலா நதக்து பி லிசானி, நான் என்னுடைய நாவால் எதையும் பேச மாட்டேன். வலா பதஷ்து பியதி, என்னுடைய கரத்தால் நான் எதையும் பிடிக்க மாட்டேன். வலா நஹதுத்து அலா கதமி, என்னுடைய பாதத்தால் நான் எழ மாட்டேன் அல்லது நான் எங்கேயும் செல்ல மாட்டேன். ஹத்தா அன்சுர் அலா தாஅத்தின் அவ் அலா மஅசியத்தின், இந்த காரியங்கள் எல்லாம் ஒரு கால் நன்மையாக இருக்கின்றதா அல்லது பாவமான செயல்கள் செய்வதாக இருக்கின்றதா என்று யோசித்து பார்ப்பேன். பிறகு ஃபைன் கானத் தாஅத்தன் தகத்தம்து, இந்த செயல்கள் அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டு இருக்கக்கூடியதாக இருந்தால் அதை நான் முற்படுத்தி செய்வேன். ஒயின் கானத் மஅசியத்தன் தஅக்கர்து, அது பாவமாக இருந்தால் என்னுடைய பார்வையில் பார்ப்பதாக இருந்தாலும் கரத்தில் பிடிப்பதாக இருந்தாலும் என்னுடைய நாவால் நான் பேசுவதாக இருந்தாலும் என்னுடைய கரங்கள் எங்கு செல்வதாக இருந்தாலும் அது பாவமாக இருக்கின்றதா அல்லது நன்மையாக இருக்கின்றதா என்று முதலில் பார்ப்பேன். அது நன்மையாக இருக்கும் பட்சத்தில் அதை முற்படுத்தி செய்வேன், தீமையாக இருந்தால் அதை பிற்படுத்துவேன் என்று ஹசனுல் பஸ்ரி ரலியல்லாஹு அன்ஹு கூறுவார்கள். வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்திலேயும் பேணுதல் மிகவும் அவசியமாகும்.